ஈராக்ல இருக்கு எங்க ஈராக்ல கர்பலா என்பது ஈராக்ல இருக்கக்கூடிய ஒரு இடம் இந்த அதாவது அவர்கள் தனது தலைமையகத்தை எங்க மாற்றினார்கள் மதினால இருந்து ஈராக்கில் எங்க ஈராக்லூக்கு மாத்தினாங்க அப்போ வந்து பக்தாத் இல்லை பக்தாத் அப்பாசி காலத்தான் பக்தாத் சிட்டியை உருவாக்கப்படுகிறது அப்ப பக்தாத் என்ற ஒன்றே என்னது இல்லை அப்போ கூஃபாவுக்கு அந்த ஆட்சி தலைமையில என்ன செஞ்சுட்டாங்க மாற்றி விட்டார்கள் அப்போ கூஃபாவுக்கு ஆட்சி தலைமையை மாற்றின பின்னால அதுக்கு மாத்துறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால் கூஃபால வந்து அலிரதியுல்லாஹைய அந்த ஆட்சியை ஆதரிக்கக்கூடிய நிறைய மக்கள் என்ன செய்தார்கள் இருந்தார்கள் அதனால தான் ஷி அத்து அலி அலிக்கு ஆதரவானவர்கள் அலிரதியுல்லஹுனவர்களுக்கு ஆதரவானவர்கள் என்ற இது ஆரம்பித்தது அப்ப அலிரதியுல்லாஹன் அவர்களுக்கு அடுத்ததாக ஹசன் ரதியுல்லாம் ஆட்சிக்கு வராங்க தலைமையகமேதே கூஃபா அப்போ அதுக்கு பின்னால ஹுசைன் ரதி அல்லாஹூன் போராடினார்கள் ஹுசைன் ரலி தனக்கு ஆட்சிக்கு வரும்னு போராடலை தனக்கு ஆட்சி வரணும் அடுத்ததாக பரம்பரை ஆட்சி வரணும் என்பதற்காக போராடலை ஹுசைன் ரதி அல்லாஹன் ஆனால் இந்த ஆட்சி எங்கே போயிடக்கூடாது என்று சொன்னால் மக்களுக்கு மத்தியில் என்ன செஞ்சிடக்கூடாது இது பொதுவாக போய்விடக்கூடாது அதாவது இந்த தனிச்சொத்தாக சொத்தாக போய்விடக்கூடாது என்பதற்காக உதாரணமாக இப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னால் முழுக்காக போய்விடக்கூடாது என்பதற்காக ஹுசைன் ரதியெல்லாம் போராடினார்கள் என்று சொல்லுவாங்க அதுவும் பிழை ரதி அல்லாவுன் அவர்கள் போராடியதெல்லாம் என்ன எடுத்துக்கணும் சொன்னால் இது வந்து இந்த ஆட்சி என்கின்ற அம்சத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள்கிட்ட சூறாவாக அநியாயமாக எங்கள் பகுதியில் உள்ள ஆட்சி ஹசன் ரதி அவர்கள் நானா அண்ணன்காரன் என்ன செஞ்சிட்டாரு கொண்டு போய் கொடுத்து விட்டார் அதை அநியாயமாக தான் பார்த்தார் யாரு ஹுசைன் அவர்கள் உடன்பட்டாலும் அநியாயமாக பார்த்தாரு இதற்காக தான் ஹுசைன் ரதா போராடினாங்களா ஒழிய தனக்கு ஆட்சி வரணும் என்பதற்காக செய்யல அவர் போராடவில்லை ஆனால் மாவியார் இருக்கக்கூட எதுவும் சொல்லலை அமைதியாக இருந்தார்கள் இன்னும் ஆதரவாக இருந்தார்கள் ஆனால் மரணித்து யசீத் ஆட்சிக்கு வந்த உடனேயே மிக கொந்தளிப்பான இடமாக எது மாறும் சொல்லுங்க மக்கா மதியினா அது இயல்பு ஏன் மாறும் என்று சொன்னால் இஸ்லாம் அதாவது இஸ்லாத்துடைய வளர்ப்பிடம் அதுதான் தியாகங்கள் நடந்த இடம் அதுதான் என்னதான் நபித்தோழர்கள் ஆங்காங்கே ஜிஹாதுக்கு போய் விட்டாலும் தியாகம் மிக்க மக்கள் வாழக்கூடிய இடம் அதுதான் அங்குள்ளவர்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவது எப்படி மன உளைச்சல் என்ன செய்யும் அது உண்டாக்கும் இன்னும் சொல்ல போனால் அது அவர் அவர் உரிமை பறிக்கப்பட்ட உணர்வை என்ன செய்யும் உண்டாக்கும் ரசூல்லாஹி சல்லாஹலி வசல்லம் அவர்கள் வாழ்ந்து அவர்கள் வாழ்ந்து மரணித்த ஹிஜிரத்து செஞ்ச அந்த இடம் அது அதனால அந்த உணர்வு இருந்து கொண்டே இருந்தது மற்ற எல்லா இடங்களை விட மார்க்கம் கூடுதலாக வாழ்ந்து கொண்டிருந்த இடம் அது மக்காவும் மதீனாவும் தான் இதெல்லாம் சந்தேகமே இல்லை இப்போ ஹுசைன் ரஜி அவர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் ஹசன் ரதியுல்லோட கொலைகளுக்கு எல்லாம் பின்னால ஹுசைன் ரதம் எங்கே இருக்கிறாங்க கூஃபா விட்டு வெளியாகிறாங்க வெளியாக உடல்ல கூஃபா மக்கள் நீங்க போறீங்களேன்னு கவலை எல்லாம் வெளிப்படுத்தினாங்க இருந்தாலும் ஹுசைன் ரதுல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க நேர மதீனாவுக்கு வந்து என்ன செய்தார்கள் சேர்ந்து விட்டார்கள் ஆனால் எசீது பையத்து செய்தவுடன் எசீதுக்கு பையத்து செய்யப்பட்டவுடன் இபுன் உமர் ரதியா உணவர்கள் கடிதம் எழுதுகிறார்கள் நானும் உங்களுக்கு என்ன செஞ்சிட்டேன் பையத்து செய்து விட்டேன் இபுன் உமர் ரதியுல்லாம் என்ன செய்கிறாங்க நானும் உங்களுக்கு பையத்து செய்துவிட்டேன் நிபுணர் ரொம்ப இபுன் அப்பாஸ் ரதி அல்லா எழுதுறாங்க நிறைய நபித்தோடர்கள் அவருக்கு என்ன செஞ்சுட்டாங்க பையத்து செய்து விட்டார்கள் அதாவது இன்னும் சொல்ல போனா எசீதோட எல்லா நபித்தோழர்களும் கோபம் கொண்ட மாதிரியே காட்டுவாங்க அப்படியும் உதாரணமா வைபுல் அன்சாரி ரதி அல்லாஹ் நான் ஏற்கனவே சொன்னேன் குஸ்தந்தீனியா யுத்தத்தில் அவர் வந்து சஹிதாக போறாரு அப்ப எசீதுக்கு சொன்னார் என்ன என்னை வந்து நீங்க எதிரிகளுடைய பூமியில அடக்குங்கன்னா அங்கதான் அடக்கப்படும் எனக்கு சாதத்துடைய கூலிக்காக அங்கதான் அடக்கப்படும் என்றாரு முற்றுகையில் இருக்கிறாங்க ஒரு ஜான் அங்கே தாண்டாமல் இங்கே நிற்கிறாங்க ஆனால் எசைதிபெணு மாவியை எதிரி கேட்ட பூமியில் அடக்க வேணும் என்று சொன்னதுனால் மட்டும் ஒரு குழு அலட்சிக்கன்னு அந்த எதிரி பூமிக்குள்ளே போனார் யாரு எசைதிபணு ஓவியா என்ன சொன்னார் என்று சொன்னால் இவர் தோண்டப்பட்டதாக இவருக்கு ஏதோ அணியா நடந்ததாக கேள்விப்பட்டால் அதுக்கு பிறகு அது வாழ்வா மரணமாண்ட போராட்டமாக என்ன செய்யும் இருக்கும் அறிவித்து அறிவிச்சு எசீதி பின் மாவியா கொண்டு போய் அங்கே அடக்கினார் என்ற செய்தியை பார்க்கிறோம் அபுவைபிள் அன்சாரி தலைமை மாவியாவுக்கு வசியத்து பண்ணுற அளவுக்கு எசீதி மாவியா ஒரு நம்பகமானவராக இருந்தார் அந்த செய்தியில் என்ன செய்யலாம் நம்ம பார்க்கலாம் ஆனால் ஹுசைன் ரபி அல்லாஹர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா இந்த கூப்பாடு உள்ள மக்கள் கடிதம் எழுதிக்கொண்டே இருந்தார்கள் அதில் கிளாஸ் உள்ள மக்கள் இருந்திருக்கலாம் கிளாஸ் இல்லாத மக்கள் இருந்திருக்கலாம் முனாஃபிகள் அதெல்லாம் இருக்கலாம் ஆனால் செய்திகள் அனுப்பி கொண்டே இருந்தார்கள் ஹுசைன் ரவி அல்லவர்களுக்கு நீங்க வாங்க நீங்கள் தான் ஷரையத்தான ஹலீஃபாவாக மாற வேண்டி வரும் நாங்கள் உங்களுக்கு பையத்து செய்கிறோம் இப்படிப்பட்ட ஒரு பாவிக்கு நாங்கள் பையத்து செய்ய வேண்டிய அவசியமில்லை எசீது பின் மாவியா பற்றி நிறைய செய்தி பரவி இருந்தது அவர் சாராயம் குடிப்பவர் அஞ்சு நேரம் தொழாதவர் பகிரங்கமாக தொழுகை விடக்கூடியவர் சூதாட்டத்தில் ஈடுபடக்கூடியவர் என்றெல்லாம் என்ன செஞ்சது விமர்சனங்கள் பரவி இருந்தது அதனால இந்த மாதிரி செய்திகள் மக்கள்கிட்ட பரவிக்கிறதெல்லாம் வச்சு ஹுசைன் ரதின்லாவும் அழைச்சிக்கிட்டே இருந்தாங்க ஹுசைன் ரதீ அல்லாவின் அவர்கள் ஆரம்பத்தில் தாமதித்தாலும் புறம் என்ன செஞ்சாங்க கூஃபாவுக்கு போக வேண்டும் என்ற முடிவை எது சுருக்கமான சொல்றேன்னு கர்பலான விரிவாக சொல்லலை போக வேண்டுமென்னு என்ன செய்யறாங்க முடிவெடுத்து அதாவது மக்காவில இருந்து அல்லது மதீனாவிலிருந்து என்ன செய்கிறாங்க கிளம்புகிறார்கள் அந்த இடத்துல இருந்து என்ன செய்யறாங்க கிளம்புகிறார்கள் மக்காவிலேருந்து நினைக்கிறேன் அங்கிருந்து போறாங்க போக நேர நேரத்துல யாரோட போறாங்க அகுலு பைத்தினர் அனைவரும் அவங்களோட வைக்கிறான் பெரும்பாலானவர்கள் அவர்களோட இருக்கிறார்கள் அகுலு பைத்தியனர் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்ச பேர்னு சொல்றாங்க அப்போ அந்த நேரத்தில் போக வேண்டாம் அப்படி என்று சொல்லி நிறைய நபித்தோழர்கள் தடுத்தார்கள் நீங்கள் இப்படி போகவானா வேணாம் அக்கூஃபாக கூஃபா மக்கள்கிட்ட நீங்கள் போக வேண்டாம் சிறர் உங்களை ஏமாற்றம் முனைகிறார்கள் நிறைய கடிதங்கள் வந்து கண்டே இருக்குது ஹஸ் ஹுசைன் ரதுலாம் அங்கே நினைக்கிற அளவுக்கு எப்படி டோட்டல் கூஃபா மக்கள் எனக்கு ஆதரவு என்று நினைக்கின்ற அளவுக்கு கடிதங்கள் வருது எல்லாமே உண்மையான கடிதங்கள் என்ன செய்ய முடியாது சொல்ல முடியாது அப்போ அவர்கள் என்ன செய்கிறாங்க போகிறாங்க போகிற நேரத்தில் பாருங்கள் இந்த இடத்தில் நிறைய பேர் என்ன செய்தார்கள் தடுத்தார்கள் இப்போ அப்பாஸ் ரதியல்லா ஒன்று அவங்க சொல்கிறாங்க அதாவது எனக்கு வேறு விமர்சனங்கள் வரும் என்று இல்லை என்று மட்டும் இருந்தா நான் உங்களை அனைத்து பிடித்து போகாத வரைக்கும் நான் தடுத்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லி சொல்றான் இபுன் அப்பாஸ் கட்டி பிடிச்சிட்டே இருப்பேன் உங்களை விடாம அப்படின்னு சொல்றாரு யாரு இபுன் அப்பாஸ்லாம் சொல்றான் நீ போக வானா அப்படின்னு சொல்லி ஹுசைன் ரதில் அவனு சொல்றாங்க ரதி ரதில்லாவின் அவர்களுக்கு இந்த செய்தி கேள்விப்படுது இவர் என்ற செய்தி இவர் மூன்று இரவு தூரம் போயிட்டார் அப்ப வாகன தடுத்து மிக வேகமாக போய் ஹுசேன் ரத்தியுல்லாவின் அவர்களை என்ன செய்றாங்க பிடிக்கிறாங்க அவர்களை அடைந்து சொல்கிறார்கள் ஐந துரித் எங்க போறீங்கன்னு கேட்டான் காலால் இராக் நான் இராக்குக்கு போகிறேன் ஒரு சில இராக்கு மாஹூ இருந்து வந்து எல்லா கடிதங்களையும் காட்டுறாங்க எல்லா மக்களும் என்னை வர சொல்றாங்க இப்போ எசீதுக்கு பையத்திரிக்க எப்படி நான் நம்புறது அவ்வளோ மக்கள் அங்க என்ன செய்யறாங்க கூஃபால இருக்கிறாங்க அப்ப பெரிய இடம் சாதாரண பெரிய இடம் இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க அப்படின்ற தான் போறேன் எனக்கு இங்கே ஹக்கு என்ன செய்யுது முக்கியம் என்று ஹுசைன் ரத்தியுல்லா உணவர்கள் சொல்கிறார்கள் ஒக்கால ஹாதிஹி அத்துகும் இது அவங்களுடைய கடிதங்கள் இது அவங்களுடைய பையத்துகள் அவங்க எல்லாரும் எனக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க பையத்து செஞ்சுக்கிறாங்க கால இபுனுமர் லா திஹிம் இபுனுமர் இல்லா அவன் சொன்னா போக வேண்டாம் அந்த இடத்துல அன்புள்ள சகோ இபனு உமர் ரத்தியுள்ளாஹர்கள் தனி அத்தியாயம் அவர் ஒரு தனி அத்தியாயம் லா திஹீம் போக வேண்டாம்

ஜிப்ரலி இஸ்லாம் ரசூல் சல்லாஹ் வந்தார்கள் உலகத்தில் நீங்கள் எரிக்க போறீங்களா அல்லது நீ மருமைக்காக மரணிக்க போகிறீர்களா என்று அல்லாஹூ தாலா தேர்வு கொடுத்திருக்கிறான் என ஜிப்ரி அலி இஸ்லாம் தேர்வை கொடுத்தார்கள் ரசூல் அல்லாஹி சல்லாஹா என்ன மருமையை செஞ்சுட்டாங்க கொண்டார்கள் ஃபக்தார் அல் ஆஹ்ரா இருந்து ஆட்சி செய்யணுன்னு ரசூலாக நினைக்கல நான் மவுத்து ஆகி மரண அல்லாஹிட்ட செஞ்சிடறேன் போயிடுறேன்னு ரசூல்லாஹி சலாஹல் நினைச்சாங்க வலம் இறுதி துன்யா இந்த உலகத்தை என்ன செய்யவில்லை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பவில்லை வ இன்னக பதஅதும் மின்ஹு நீங்களும் அவர்களுடைய சதை துண்டுதான் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு சதை கட்டி நீங்கள் எல்லோரும் வல்லாஹி லா அலிஹா அஹது மின்கும் அபதன் வமா சரஃபஹ அல்லாஹு அன்கும் இல்லா லில்லதி ஹுவ கைரு லக்கும் நிச்சயமாக நபியோர்கள் எப்படி இந்த உலகத்தை புறக்கணித்து சென்றார்களோ அதுபோல உங்களுக்கு இந்த உலகம் கிடைக்காது இந்த உலகம் உங்களுக்கு என்ன செய்யாது கிடைக்காது நிச்சயமாக அல்லாஹ் உங்களை இந்த உலகத்தை விட்டும் திசை திருப்பினான் என்றால் இந்த ஆட்சி கிடைக்காம வேற யார் யாருக்கோ திருப்பி விட்டான்டா அது உங்களுக்கு நலவு என்பதனால தான் அல்லா திருப்பி விட்டிருக்கிறான் உங்களுக்கெல்லாம் அது ஹயிர் என்பதனால தான் உங்களை விட்டும் திருப்பி விட்டிருக்கிறான் என்று இபுனுமர்றதுலாம் உபதேசம் பண்ணுறான் ஆனாலும் ஹுசைன் ரதி அல்லாவோட மனதில் இருந்ததெல்லாம் நான் ஒரு உண்மைக்காகவும் ஒரு ஹக்குக்காகவும் நான் போறேன் என்பதுதான் அபா முடியாதுன்ட்டாங்க ஹுசைன் ரதி அந்த நேரத்தில் இறங்கினார்கள் அபா அயர்ஜி உமர் ஹுசைன் அவர்களை அனைத்து பிடித்து கண்ணீர் விட்டு அழுதார்கள் இபுனுவர் ரதி அவர்கள் இறங்கி அனைத்து பிடித்து கண்ணீர் விட்டு அழுதார்கள் அழுது விட்டு சொன்னார்கள் அசூதிய மின் கத்தியில் நான் ஒரு பெரும் ஒரு அழிவை இப்படி நடக்கப் போகுதே என்ற கவலையுடன் உங்களை என்ன செய்கிறேன் நான் உங்களை ஏதாவது வழி அனுப்புகிறேன் என்று சொல்லிட்டு இபுனுவர் ரதியு அவர்கள் திரும்பி வந்தார்கள் அப்படி என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம் அது மாத்திரமல்ல அப்துல்லா இப்பின் சுபைர் அவர்கள் எசீதுடைய ஆட்சிக்கு முரணாக இருந்தவர்கள் யார் அப்துல்லாபின் சுபைர் அஸ்மா ரதியாஹுனவர்களுடைய மகன் மதீனாவில் பிறந்த முதல் குழந்தை நபிகளாருடைய அதாவது அந்த எச்சில்தான் அவருடைய தொண்டையில் போன முதல் உணவு என்று சொல்லக்கூடிய அளவில் இருந்த ஒரு குழந்தை அப்துல்லாபின் சுபேர் ரதி அப்துல்லா அப்துல்லாபின் ஸுபேர் ரதி அல்லாஹர்கள் ஹுசைன் ரவிலான் பார்த்து கேட்டார்கள் ஐந ததஹப் நீங்கள் எங்கே போறீங்கன்னு கேட்டாங்க ததஹப்லா கோமின்ஹா கலா த உங்கள் சகோதரரை கொண்டு உங்கள் தந்தையை குறை சொல்லி அதாவது கொலை செய்த அந்த சமுதாயத்தையே போறீங்கன்னு கேட்டான் இந்த இடம் தான் அலிரதியுனவர்களுக்கும் ஹசன் ரதியுல்லவர்களுக்கும் கூஃ வாசிகளுக்கும் மாவியார் ரத்தியுள்ளவர்களுக்கும் எசீதுக்கும் டெமஸ்கஸ் வாசிகளுக்கும் உள்ள வித்தியாசம் கூஃபாவை நம்பி தான் நம்பித்தான் தான் போனான் கூஃபாவுடைய ஆட்சியில் ஆனால் கொல்லப்பட்டது அலிரலிய கொல்லப்பட்டது எங்க கூபாலே ஆனால் மோவியார் ரயில்லா இருபது வருஷம் கவர்னராக இருந்தார் இருபது வருஷம் ஆட்சியாளராக இருந்தார் அதுக்கு பின்னால மகன் வாரத்துக்கும் டோட்டல் ஆதரவு தெரிவித்தது யாரு நமஸ்கர்ஸ் மக்கள் அப்படி என்றால் இங்க நிர்வாக முறையில பிரச்சனை எல்லாம் இருக்கல இவரும் வம்சத்தை சேர்ந்த நிர்வாக அறிவெல்லாம் குணம் அதாவது ஃபித்னாவுடைய ஊற்றுன்னு சொல்லுவாங்க பெரிய பெரிய அறிஞர்கள் பிறந்திருந்தாலும் கூட ஃபித்னாவுடைய ஊற்று என்ன செய்வார்கள் சொல்லுவார்கள் அதனால தான் அதாவது அப்துல்லா பின் சுபேர்லாம் எப்படி ஒரு உபதேசம் பண்றாங்க

குஃபாவிலிருந்து உங்களுடைய ஆதர் அதாவது உங்களுக்கு சார்பாக நிற்கக்கூடியவர்கள் அவங்கள்ட்ட வந்து சேருமாறு உங்களுக்கு கடினம் எழுதின விஷயம் எனக்கு கேள்விப்பட்டது பலா தஹஹ்ருஜ் இலையம் போக வேண்டாம் ஃபலா தஹஹ்ரூஜ் இலையம் போக வேண்டாம் ஃபைன்னி சமய அ து அபா உங்கள் தந்தை சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு யாரு அழிகுதியோல்லா உனக்கு சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் ஃபில் கூஃபா குஃபாவைட வச்சு வல்லாஹில கது மலல் தூகும் வ وابغلتهم وملوني وابغضوني وما يكون منهم وفاء قط ومن فاز بهم فاز بالسهم الاخيم والله ما لهم نيات ولا عزم على امر ولا صبر على سيف اذا உங்கள் தந்தை சொல்ல நான் கூபாவல கேட்ட செய்தி கூபாவல வெச்ச அந்த மக்கள்தே அழிவதை எல்லாம் சொல்றாங்க கூபா வாசிகளை பத்தி நீங்க எப்படி எப்படி எல்லாம் தவறு விடுகிறீர்கள் என்று சொன்னார்கள் அழிவதை எல்லாம் எப்படி சொன்னாங்கன்னு சொன்னால் நான் அவர்கள் விஷயத்தில் சோர்வடைந்து விட்டேன் அவர்களே என் விஷயத்தில் சோர்வடைந்து விட்டார்கள் என்னை சோர்வடைய செய்து விட்டார்கள் நான் அவர்களை அவர்களும் என்ன பகைத்து விட்டார்கள் எப்பொழுதும் நான் நிறைவேற்றுகின்ற கண்டது கிடையாது கண்டது கிடையாது அவர்களிடத்தில் யாராவது வெற்றி பெற்றாங்க ஏதாவது ஒன்றில் வெற்றி பெற்றிருப்பார்கள் அவர்களுக்கு நல்ல சிந்தனைகள் கிடையாது ஒரு விஷயத்தில் உறுதி கிடையாது வாளில் பொறுமை கிடையாது வாளில் பொறுமை அப்படின்னா என்ன ஒரு யுத்தம் என்ன செஞ்சுக்கொள்ள மாட்டாங்க பொறுத்துக்கொள்ள மாட்டார்கள் இது உங்கள் தந்தை சொன்னது இப்படி நீங்க போறீங்க அப்படி என்று கேட்டார்கள் அன்புள்ள சகோதரர்களே ஆனால் இப்படி எவ்வளவுதான் இருந்தும் கூட ஹுசைன் அவர்கள் நான் இதை மட்டும் தான் கொஞ்சம் விரிவாக சொன்னேன் அவ்வளவு என்ன செய்தார்கள் வேண்டாம் என்றார்கள் ஆனால் ஹுசைன் ரதில் சிந்தனையில் என்ன இருந்தா கூபாலு இவ்வளவு கடிதம் வந்தது பாருங்க அப்போ இவ்வளவு கடிதம் வந்ததாக இருந்தால் நிச்சயமாக என்ன செய்யணும் இது உறுதியாக இருக்கும் நான் ஹக்குக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு அங்கே என்ன செய்கிறது இருக்கிறது என்று நினைத்தன செய்தார்கள் அங்கே ஹுசைன் ரதி அல்லாஹுனர்கள் போனார்கள் செய்தி யசீதுக்கு கேள்விப்படுகிறது உடனே என்ன உபைதுல்லா இப்போ ஜியா திபுனு அபி சுஃபியான் அல்லது உபைதுல்லா இப்போ ஜியா திபுன் அபிஹி அதாவது ஒரு பிள்ளையில் பிரச்சனை வருது உபைதுல்லா என்றவரில் ஒரு பிரச்சனை வருது அந்த ஜியாத் என்றவரில் ஒரு பிரச்சனை வருது இவர் வந்து அதாவது தவறான முறையில் பிறந்துட்டார் ஜியாத் என்றவர் இவர் யாருடைய பரம்பரையில் சேர்க்கிறது என்கின்ற அடிப்படையில் சகோதரர் ஆகினவர் தான் யாரு ஜியாத் யாருக்கு அதாவது மாவியா ரதியுல்லா அவனவர்களுக்கு சகோதரத்துவ உற வந்தவர் தான் ஜியாத் இந்த ஜியாதுடைய மகன் உபைதுல்லாத அதாவது இபுனு ஜியாத்னு சொல்லுவாங்க இபுனு ஜியாத் தான் என்ன செய்கிறார் அப்போ கூஃபாவில் இருக்கிறார் கூஃபா யசீத் வந்து என்ன செய்கிறார் டெமஸ்கஸில் இந்த கூஃபாவுக்கு செய்தி அனுப்புகிறாரு இப்படி வாராங்க யுத்தம் செய்யுங்க அவங்கள என்ன செய்யுங்க தடுங்க ஆனால் பல உபதேசங்கள் செஞ்சு தான் என்ன செஞ்சார் அனுப்பினார் ஹுசைன் ரதி அல்லாவுன் அவர்களை கௌரவப்படுத்துகின்ற எல்லா விஷயத்தையும் சொன்னார் அவங்க எப்போ எசீது எந்த இதுக்கு அனுப்பினாலும் சரி அவர்களாக ஆரம்பிக்காத வரைக்கும் ஆரம்பிக்க வேண்டாம்னு சொல்லுவார் பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு சொல்லுவார் எல்லாம் நடக்குது கர்பலா என்ற இடத்துல வச்சு இந்த உபைதுல்லா இப்படி சியாதுரிய படை அவரை என்ன செய்து அவங்க ஈராக்கு வந்து சேர்றாங்க அதுக்குள்ளே என்ன செஞ்சது அவங்க அதை மீட் பண்ணிட்டாங்க மீட் பண்ணின நேரத்தில் பல வகையான பேச்சுவார்த்தைகளுக்கெல்லாம் அது பெரிய செய்தி நான் சுருக்கமாக சொல்கிறேன் எல்லாவற்றுக்கும் பின்னால் கடைசியாக ஹுசைன் ரதி அவர்கள் அப்போ என்னை விட்டுருங்க நான் திரும்புகிறேன் என்று சொன்னார்கள் யுத்தத்துக்கெல்லாம் அவர் என்ன செய்யலை அப்போ ஏற்றுக்கின்றார் நான் வந்து இங்கே வந்து வேண்டியும் வரலை எனக்கு ஒரு பெரிய ஒரு சமுதாயம் செய்து செய்திருக்கிறார்கள் என்பதற்காக தான் நான் வந்தேன் ஆனால் இவ்வளவு கடிதம் எழுதின கூப்பாவாசிகளில் யாரும் அங்கே வரலை யாரும் என்ன செய்யலை இவ்வளோ கடிதம் எழுதினாங்க தானே இவ்வளோ பயத்தை செஞ்சாங்கன்னு சொன்னாங்க தானே அவங்க யாருமே என்ன செய்யல அப்போ தான் அவருக்கு விளங்குது ஒன்றில் கூஃபாவாசிகள் எழுதினார்கள் அல்லது கூஃபாவாசிகள் பொய்யாக எழுதினார்கள் அல்லது அவர்களுடைய கடிதத்தோடு சேர்த்து முனாஃபிக்கில் என்ன செஞ்சுக்கிறாங்க இந்த செய்திகளை கூட்டி இருக்கிறார்கள் ஆனால் அவங்க யாருமே உதவிக்கு வரல இந்த நேரத்தில் இவர் கேட்குறார் யார் ஹுசைன் ரத்தியோல்லாண்டவங்க மன்னிப்பு கேட்குறாங்க மன்னிப்பு மன்னிப்புன்னு சொன்னால் அதாவது அவங்கள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்டதுன்னு அர்த்தம் இல்லாது நான் யுத்தம் செய்யலை நான் போயிடுறேன் எங்களை வந்து என்ன செஞ்சுருங்க சேஃப்டியாக நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஆனால் விடலை அவர் பலவிதமான அவமானப்படுத்துகிற அமைப்பில் நிபந்தனைகளை என்ன செய்தார் வச்சாங்க அந்த படையினர் இந்த இடத்துல தான் ஹுசேன் ரதில் அவங்க சொன்னாங்க நீங்கள் விடவில்லை என்று சொன்னால் எங்களில் ஒரு உயிர் இருக்கும் வரைக்கும் எனக்கு உயிர் இருக்கின்ற வரைக்கும் நான் உங்களோடு என்ன செய்வேன் போராடுவேன் என்று ஹுசேன் ரதியில் அவங்க என்ன செய்தார்கள் அப்பொழுது தான் அது அவங்க கோலையாகலாம் மன்னிப்பு கேட்கல தேவையில்லாத ஒரு ஃபித்னா தேவையில்லை என்று தான் என்ன செஞ்சாங்க சொன்னார்கள் அதுக்கு பின்னால் தான் அந்த யுத்தம் நடக்கிறது அந்த யுத்தத்தில் நபிகளார் சல்லாஹ் அலே குடும்பத்தில் சொல்ல போனால் அதாவது முழுமையாக கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லுகின்ற அளவில் அத்தனை பேர் என்ன செஞ்சாங்க அதில் கொல்லப்பட்டார்கள் அவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு யுத்தமாக நடந்தது ஹுசைன் அல்லாவுடைய தலை தனியாக துண்டிக்கப்பட்டது ஹுசைன் ரல்லாவுடைய தலை தனியாக துண்டிக்கப்பட்டது டமஸ்கஸுக்கு அனுப்பப்பட்டது தனியாக இதுதான் அதாவது எசீதுக்கு வந்த பெரிய விமர்சனம் ஆனால் எசீத் வந்த அந்த செய்தி கேள்விப்பட்ட உடனேயே அவர் வந்து இருந்து என்ன இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை நான் நிரபராது என்ன செஞ்சாரு பின்வாங்கினார் நான் அந்த மாதிரி எந்த கட்டளை நான் சொல்லவில்லை இப்படி ஒரு அநியாயத்தை செய்து விட்டீர்கள் யசீத் கண்டித்தார் கவலைப்பட்டார் அந்த மாதிரி செய்தவர்களுக்கெல்லாம் என்ன செஞ்சாரு கடுமையான எச்சரிக்கையெல்லாம் விடுத்தார் ஆனால் அவங்கள தண்டிக்க முடியவில்லை காரணம் இந்த இடத்துல நடந்தது வந்து இஸ்லாமிய ஆட்சிக்கு எதிராக கிளம்பி வந்த கூட்டத்துக்கு எதிரான யுத்தம் என்கின்ற அடிப்படையில் தான் என்ன செய்தது அங்கனைக்கு இருந்ததே தவிர சட்டப்படி தண்டிப்பதற்கான இந்த வழி என்ன செய்யலை எசீதுக்கு இருக்கவில்லை ஆனால் இது எப்படி சொல்ல போனாலும் ஒரு உமர் ரதியல்லா அவர்கள் இருந்தால் என்ன எக்ஷன் எடுப்பார்களோ அந்த எக்ஷனை எசீது என செய்யலை எடுக்கலை ஆனால் அவர் அதுக்காக வேண்டி வருந்தினார் நான் இதை சொல்லல் அதுக்கு சம்மந்தப்படலை என்றது உண்மை எசீது அப்படி சொன்னதெல்லாம் எனது உண்மை ஆனால் அவருடைய ரிசல்ட் அவருடைய முடிவுகள் என்ன செய்யலை ஒரு ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஒரு ஆட்சியாளர் இருந்தால் என்ன முடிவு எடுப்பாங்களோ அந்த முடிவு என்ன செய்யலை அவர் எடுக்கவில்லை என்பதுதான் உண்மை அன்புள்ள சகோதரர்களே இந்த இடம் இருக்கிறது ஹுசைன் ரதியல் நான் கொல்லப்பட்டேன் அவங்க என்ன நினைச்சிருக்கோன்னு சொன்னால் ஹுசைன் ரதியுல்லாஹூன் அவர்கள் யுத்தமே செய்திருந்தாலும் கூட உபைதுல்லா இபின் ஜியாது போன்றவர்கள் என்ன செஞ்சிருக்கோன்னு சொன்னால் உஸ்மான் ரதியுல்லாஹூன் அவர்கள் எப்படி தன் உயிரை மாய்த்து கொண்டார்களோ அந்த யுத்தத்தில் அது மாதிரி நபர்களாக அவர்கள் இருந்திருக்க வேண்டும் காரணம் ஹுசைன் யார் இவங்களாம் யார் ஹுசைன் ரதுல்ல யாரு ஜியாத் யாரு அப்ப அந்த இடத்த கூட யோசிக்கிற அளவுக்குள்ள இறையச்சம் உள்ளவர்களாக அவர்கள் என்ன செய்யவில்லை இருக்கவில்லை எனவே இந்த இடத்துல எசீத் மீது தவறு வரக்கூடிய இடம் இதுதான் பொருத்தம் இல்லாத ஆட்சியாளரை அந்த இடத்துல வைத்தது ஹுசைன் ரத்தியுல்லாஹன் அவர்கள் விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்காதது இதெல்லாம் அவருடைய குற்றமாக என்ன செய்கிறது வந்து சேர்க்கிறதை தவிர ஹுசைன் அவர்களை கொல்ல வேண்டும் என்ற ஒரு திட்டமிடவில்லை அது கொள்ளக்கூடாது என்பதற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சாரே எல்லாம் உண்மைதான் ஆனால் இவர் எடுத்த முடிவுகளை கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரிசல்ட்டுகளின் நடவடிக்கைகளும் வந்து உமர் ரதி அல்லாவுனவர்கள் உனவர்கள் அபுபக்கர் ரதி அல்லாஹர்கள் உஸ்மான் அலி ரதி அல்லாவுன்னு போன்ற சிறந்த ஹலீஃபா ஆட்சியாளர் ஒருவர் இருந்தால் எப்படி எடுப்பாங்களோ அப்படி என்ன செய்யல அவர் அவர் எடுக்கவில்லை என்பதுதான் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய செய்தியாக வந்து நம்ம பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களை இதில் கொல்லப்பட்டவர்களில் நீங்கள் பார்க்கலாம் இந்த அளவுக்கு இப்ராஹிம் மன்னஹி சொல்றாருன்னு சொன்னவர் இராக்கை சேர்ந்தவர் லவ் குன் துஃபி மன் கத்தல் அல் ஹுசைன் ஹுசைன் ரதி அல்லா உனை கொண்டவர்கள் பட்டியலில் நான் இருந்து தும்ம உதுகில் துல் ஜென்னா அல்லா எனது பாவங்களை மன்னித்து அல்லா என்னை சொர்க்கத்தில் நுழைத்திருந்தால் கொண்டவர்களே நான் இருந்து பின்னர் அல்லாஹ் என பாவங்களை மன்னித்து அல்லா சொர்க்கத்தில் நுழைத்திருந்தால் லஸ் தஹை து அன் அம்து இலா வஜி ரசூல் இல்லாஹி சல்லாஹ் அலிஸ்லம் ரசூல் சல்லாவுடைய முகத்தை பார்க்க நான் வெட்கப்பட்டிருப்பேன் என்று சொன்னாங்க எப்படி ரசூலான முகத்தை நான் பார்ப்பேன் சொர்க்கத்துக்கு அல்லாஹு தலா என்னை மன்னிச்சே அனுப்பியிருந்தாலும் ரசூலுல்லாய் சல்லாஹ் உலக வல்லமுடைய பேரரை கொண்டு விட்டு நான் எப்படி சொர்க்கத்துக்குள்ளே போவேன் அப்படி என்று சொல்லி என்ன செய்கிறாரு இப்ராஹிம் மன்னகை அந்த அதனுடைய அந்த அந்த நிகழ்வுடைய கேவலத்தை என்ன செய்கிறாரு விளங்கப்படுத்தி காட்டுறாரு ஹுசைன் ரதியுல்லா அவர்கள் நிச்சயமாக சொர்க்கவாதி நம்மளுக்கு தெரியும் சொர்க்கத்துடைய இளைஞர்களுடைய தலைவர் என்று ரசூலுல்லா இஸ்லாம் சொன்னது நம்மளுக்கு தெரியும் அப்படி இருக்க ஒரு ஈமான் உள்ளவனுக்கு எப்படி அவரை வெட்ட நினைவு வரும் எப்படியான மனநிலை வரும் அதனால தான் இமாம் அகமது பின் ஹம்பட கேட்ட நேரத்தில் சில மக்கள் சொல்கிறாங்க நான் எசீதை விரும்புகிறேன் என்று சொல்கிறாங்களே அப்படி என்று கேட்ட நேரத்தில் அகமது அம்மன் சொன்னார்கள் இப்படி ஒரு மூமின் எசீதை விரும்ப முடியும் என்று கேட்டாங்க ஒரு மூமின் எப்படி எசீதை விரும்ப முடியும் என்று கேட்டாங்க அதாவது எசீத் எங்கட விருப்பத்துக்குரிய ஒரு ஆளாக மாற முடியாது இவ்வளவு செஞ்ச பின்னால விருப்பத்துக்குரிய ஒரு ஆளாக என்ன செய்யலாது மாற முடியாது ஆனால் நம்ம லக்னத்தை செய்ய மாட்டோம் அவ்வளோதான் ஏன்னா எங்களுக்கு வந்து அதை பற்றிய தஃபாசில்கள் விரிவுகள் தெரியாது அவர் தன்னை ஒதுக்கி கண்டார் விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தெரியுது அதனால் அனைத்து செய்ய மாட்டோமே தவிர விருப்பத்துக்குரிய ஆளாக எங்களுக்கு எப்போ என்ன செய்யலாம் மாற முடியாது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே அந்த இடத்துல வந்து அதாவது கொல்லப்பட்டவர்களை பாருங்கள் அலிரதியுல்லாவன் அவர்களுடைய அதாவது மகன்மார்கள் அதாவது உஸ்மான் முஹம்மத் அபூபக்கர் அப்பாஸ் ஜாஃபர் இதெல்லாம் அலி ரதியுல்லாவுடைய பிள்ளைகள் இவங்கெல்லாம் கொல்லப்பட்ட ஹுசைன் அவருடைய சகோதரர்கள் ஏனைய மனைவி மார்கள் மூணு கிடைச்ச சகோதரர்கள் சியாக்கள் என்ன செய்வாங்கன்னா கொல்லப்பட்ட லிஸ்ட்டில் ஜாஃபரை சொல்லுவாங்க அப்பாஸை சொல்லுவாங்க அபூபக்கர் சொல்ல மாட்டாங்க உஸ்மானை சொல்ல மாட்டாங்க ஏன் அவங்களுக்கு பிரச்சனையான பேர்கள் அழிவு இல்லாத பிள்ளைகளுக்கு அபு பக்கர் உஸ்மான் பேர் வச்சாரான்றது ஒரு பிரச்சனை தானே அதனால் இதுலேயும் ஒரு என்ன பக்க சார்பாக அணியா அதாவது கர்பலாவில் ஒரு கர்பலா நடத்தின குரூப் தான் இந்த சியா கர்பலால நடந்து வேதனைக்கு மத்தியில் அவர்களுடைய சொந்த லாபத்துக்காக என்ன செய்கிறாங்க இப்படியெல்லாம் செய்கிறாங்க இவர்கள் கொல்லப்பட்டார்கள் அதே போல் ஹசன் ரதியல்லாஹுன் அதாவது ஹுசைன் ரதியல்லாஹூன் அவர்களுடைய பிள்ளைகளில் அப்துல்லா அலியல் அக்பர் ஏன்னா அலி என்றவருக்கு ரெண்டு பிள்ளை இருந்தாங்க ஒத்தர் ஜெயனுலா ஆபதீன்னு சொல்லுவோம் ஹுசைன் இலாவுடைய பிள்ளைகள் ஒருவரை ஜெயனுலா ஆபதீன்னு சொல்லுவோம் அவர் உயிர் வாழ்ந்தார் அவர் தப்பினார் ஆனால் அலியல் அக்பர்னு சொல்லுவாங்க அவர் பெரியவர் அவர் கொல்லப்பட்டிருந்தார் இவரை வந்து சொல்லுவாங்க அலியல் அசகரன் யார் ஜெயனுலு ஆப்தீன் அலியன் ரெண்டு பேர் தான் ஹசர் அவனுக்கு அக்பர் வந்து கொல்லப்பட்டார் என்னது ஹஸ்கர் பேர் உள்ளவர் அடுத்த ஹசன் ரதியுல்லாவுடைய பிள்ளைகளில் அப்துல்லா காசிம் அபு பக் இதில் அபு பக்கர் சொல்ல மாட்டாங்க இதில் அபு பக்கர் சொல்ல மாட்டாங்க அப்துல்லா காசிம் ரஹிம் அஹமுல்லா அதே போல் அகில் அகில் யாரு அகைலின் அபி தாலிம் அபு தாலிபுடைய மகன் அகேல் அவருடைய பிள்ளைகளில் ஜாஃபர் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் அப்துல்லாபின் முஸ்லிம் அகில் அதே போல் இவர்களெல்லாம் என்ன செஞ்சாங்க அதில் கொல்லப்பட்டார்கள் அதே அப்துல்லா அப்துல்லாபின்னு ஜாஃபர் அப்துல்லா பின் ஜாஃபர் ஜாஃபர் அபி தாலிபிருக்கிறாரே அவருடைய மகன் அப்துல்லா அவருடைய பிள்ளைகளில் அவுன் முகமது இவங்க எல்லாம் என்ன செய்தார்கள் அந்த இடத்துல கொல்லப்பட்டார்கள் இப்படி அதாவது பதினெட்டு ஆண்கள் எல்லோருமே அகுனுல் பைத்தை சேர்ந்தவர்கள் எல்லோருமே அகுனுல் பைத்தை சேர்ந்தவர்கள் அப்படி என்று சொன்னால் எவ்வளோ ஒரு மோசமான ஒரு நிகழ்வாக இருக்கா ரசுல்லாவோட குடும்பம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் இப்னு உமர்லாம் சொன்னாங்க வமா சரஃபஹல்லாஹு அன்கும் இல்லா லில் கைர் அல்லாஹ் உங்களுக்கு ஆட்சியை திருப்பினானடா அது கைர் தான் ஒரு நாள் உங்களுக்கு ஆட்சி கிடைக்காதுனா ஏன் கிடைக்காதுன்னு சொன்னாங்க தெரியுமா அல்லாஹ் உங்களை நல்லதுக்கு திருப்பிக்கிறான் அல்லாஹ் ஹுத்தால உங்களை வந்து உலகத்தில் உள்ள ஒரு பெரியோர் அந்தஸ்தை விட்டு திருப்புறானுவீங்களே நீங்கள் அதில் போய் ஃபித்னால் அகப்படக்கூடாது என்பதற்காக தான் அல்லாஹால என்ன செஞ்சிருப்பான் திசை இருப்பான் என்பது இபுன் உமர் ரத்தினோட வார்த்தை நினச்சி பாருங்க இபுன் உமர் ரத்தியுல்லா ஒரு கடைசி வரைக்கும் ஆட்சி எடுக்கலை அவர் அதைத்தான் தனக்கும் நினைத்திருந்திருப்பார் அது அல்ல என்னை விட்டு திசை திருப்புறாருன்னா அது எனக்கு கயிறு தான் அதனால தான் ரசூல்லா சொன்னாங்க இதில் வந்து நல்ல மக்கள் எப்படி இருப்பாங்கன்னா தூரமாக இருப்பார்கள் என்ற அளவுக்கு தூரமாக இருப்பார்கள் அதனால தான் ஹுசைன் ரதீனோட போராட்டத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கொள்ள சொன்னால் அவர் மிக சிறந்தவர் தனக்கு மையத்து செய்கிறார்கள் என்ற ஒரு காரணமாக அவர் போகலை அதற்காக வேண்டி அவர் அந்த இடத்துக்கு என்ன செய்யல போகல ஹக்கு அந்த பக்கம் இருக்கிறது எசிதன் பக்கம் பாத்தில் இருக்கிற என்ற நம்பிக்கையில் ஹக்குக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக தான் போனார் எப்படி யூசுப் அலி இஸ்லாம் ஜால்னி அலா ஹசா இனில் அருந்து என்னை பொருளாதார அமைச்சராக ஆக்குங்கன்னு செய்கிற சொல்கிற நேரத்தில் பொருளாதார ஆசையோ அமைச்சு ஆசையோ அவருக்கு என்ன செய்யலை இருக்கல நான் நேர்மையாக இருக்க வேண்டும் என்ற நோக்கம் தான் அவருக்கு என்ன செஞ்சது அந்த இடத்துல இருந்தது என்பதை போன்றுதான் ஹுசைன் ரதியில் அவனுடைய செய்தியை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் இந்த விஷயத்தில் எசீத் என்ன செய்தார்னு சொன்னால் அஹலுல் பைத்தினர் இவ்வளவு தவிர்க்க நினைத்த பின்னாலும் கொல்லப்பட்டதை நினைச்சு எசீத் மன வருத்தப்பட்டார் வேதனைப்பட்டார் கவலைப்பட்டார் என்பது மிகப்பெரிய உண்மை அது வந்து மிகப்பெரிய உண்மை ஏனென்று சொன்னால் நீங்கள் பார்க்கலாம் அதுக்கு பின்னால் எசீத் அஹ் பைத் விஷயத்தில் எடுத்த கவனம் இருக்குது சாதாரண கவனம் அல்ல அதை சொல்ல மாட்டாங்க அதற்கு பின்னால யாரெல்லாம் கொல்லப்பட்ட பின்னாலும் எஞ்சினார்களோ அத்தனை பேரையும் எசீத் அவங்களோட பெண்கள் இருப்பாங்க கைது செய்யப்பட்ட பெண்கள் எல்லாரும் இருப்பாங்களே எல்லோரையும் அழைத்து அவர்களை கௌரவப்படுத்தினார் அவர்களை கண்ணியப்படுத்தினார் பொருளாதாரங்கள் அவர்கள் மீது வாரி கொடுத்தார் வாரி கொடுத்து அந்த அதாவது சொல்ல போனால் உமையா பரம்பரையில் இருந்த எத்தனையோ பெண்கள் இவர்களுக்காக அழுதார்கள் என்ற செய்தி நம்ம வரலாற்றில் செய்கிறோம் பார்க்கிறோம் அதுக்கு பின்னால தான் மதீனாவுக்கு திருப்பி அனுப்பினார் ஒரு யுத்தம் நடந்தால் நம்ம நினைக்கலாம் கொல்லப்பட்ட பின்னால அப்படி இல்லை ஒரு யுத்தம் நடந்தால் கடைசி வரைக்கும் எல்லாரையும் கேவலப்படுத்துற என்ன தான் என்ன செய்யும் இருக்கும் அப்படி செய்யல அவர் எந்த அளவுக்கு என்று சொன்னால் அந்த செய்தியில நீங்கள் பார்க்கலாம் சகிகள் புகாரில் மூவாயிரத்தி நூத்தி பத்தாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி சொன்னதாக வரக்கூடிய செய்தி என்னும் இருந்து அதாவது மதீனாவுக்கு வராங்க மக்தல ஹுசை அலி அப்படி வந்த நேரத்தில் எந்த அமைப்பில் அவர் வந்தார் என்று சொன்னால் மிக கண்ணியப்படுத்தப்பட்ட நிலையில மிக கௌரவமான நிலையில தான் அவர் என்ன செய்தார் திரும்பி வந்தார் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அது ஒரு இன்னொரு பல விஷயங்களை உள்ள ஒரு செய்தியால் சொல்லப்படுகிறது அப்படிப்பட்ட ஒரு கௌரவப்படுத்தப்பட்ட நிலையில் என்ன செய்கிறார் அவர் வாரார் அதற்கு பின்னால் நடந்த எசீது பின் மாவியாவுக்கு எதிரான எந்த விஷயத்திலும் நபிகளாருடைய குடும்பத்தினர்கள் கலந்து கொள்ளவில்லை நபிகளாருடைய குடும்பத்தினர்கள் கலந்து கொள்ளவே கிடையாது அப்படி என்ன செஞ்சாங்க முழுமையாகவே என்ன செய்து விட்டார்கள் ஒதுங்கிவிட்டார்கள் இரண்டு காரணம் மிகச்சிறந்தவர் என்பதற்காகவுடைய எண்ணத்தை அவர்கள் நேரடியாக போன நேரத்தை செஞ்சுக்க நாங்கள் கண்டுகொண்டார்கள் உண்டு இரண்டாவது இபுன் உமர் ரத்தியோல்லாவும் இன்னும் நபித்தோர்களுடைய உபதேசத்துடைய உண்மை நிலையை அவங்க என்ன செஞ்சாங்க அதுக்கு பிறகு நன்றாகவே உணர்ந்து கொண்டார்கள் நாங்கள் அநியாயம் இருக்க இந்த சமுதாயத்தில் வந்து நம்ம இந்த உலகத்தில் நம்ம எதாக இருந்தாலும் அது உலகத்தோடு சம்பந்தப்படக்கூடிய ஒரு மார்க்க விஷயமாக இருந்தால் நம்ம ஒதுங்கி விடுவதா எனது நல்லது என்பதை அவங்களாம் என்ன செய்தார்கள் உணர்ந்து கொண்டார்கள் என்ற செய்தியெல்லாம் என்ன செய்கிறோம் நாங்கள் பார்க்குறோம் அன்புள்ள சகோதரர்களே இது கர்பலா இது கர்பலா இன்றைக்கு சொல்வார்கள் எப்படின்னா கூவாவாசிகள் வந்து ஏன் அந்த கர்பலாவுடைய அந்த தினத்தில் அடித்து ரத்தம் அடிச்சுக்கள்றாங்கன்னு சொன்னால் நம்ம ஹுசைன் ரத்தியல்லாவின் அவர்களுக்கு உதவி செய்யலாம் போயிட்டே அப்படின்னு தான் அடிச்சுக்கிறாங்களாம் அந்த நேரத்துல செய்ய முடியாம போயிட்டேன் செய்ய முடியாம போல செய்யாம இருந்துட்டீங்க செய்யாமல் இருந்து விட்டீங்க தான் மண் புத்தகம் வந்து ஹுசைனை கொண்டவர்கள் யார் கொண்டவர்கள் தான் என்ன தான் உபைதுல்லா பின்சியாத் கொண்டாலும் உபைதுல்லா பின்சியாத் எங்கிருந்து வந்தவர் தான் வந்தவர் உனக்கு அங்கேயே எதிர்த்திருக்கலாமா இல்லையா இவ்வளவு ஆதரவு நீ தெரிக்கிறான்னு சொன்னா அங்கேயே என்ன செஞ்சிருக்கலாம் எதிர்த்திருக்கலாம் அப்படி என்றால் என்ன எங்களுக்கு நாங்க புரிகிறது என்று சொன்னால் கூபாவாசிகள் ஹுசைன் ரத்தியெல்லாம் கொள்வதற்கு திட்டமிட்டார்கள் அல்லது அவர்களுக்கு பின்னால் நயவஞ்சகர்கள் இருந்தார்கள் இதான் இடத்துல என்ன செய்யும் சொல்ல முடியுமே தவிர மக்கா வாசிகள் மதீனா வாசிகள் ஹுசைன் ரொல்லா மீது அன்புதான் வைத்திருந்தார்கள் ஆனா இன்றைக்கு சியாக்கள் சொல்ற குற்றம் என்ன தெரியுமா அவங்க கூப்பளிக்கிறதுனால மதீனா வாசிகளும் மக்கா வாசிகளும் சேர்ந்து கொண்ட மாதிரி தான் என்ன செய்யறாங்க செய்தியை நிற்கிறாங்க போகமான ஆண்டு போராடியவர்கள் யார் மக்கா மதீனா வாசிகள் தான் அவர்களுக்கு நெருக்கமாக இருந்தவர்கள் தான் அவர்களை இளமை பருவத்திலிருந்து பெரும் பருவம் வரைக்கும் பார்த்து கொண்டிருந்தவர்கள் தான் ஆனா கொன்றவர்கள் அறிமுகமற்றவர்கள் தெரியாதவர்கள் அவங்களை பத்தி அழைச்சி கொண்டாங்க தந்தையும் அங்கதான் மௌத்தாகினாரு அதுக்கு பின்னால மகனு அகசரில் அங்கதான் மௌத்தாகினா உசை அவர்களை நம்பி தானே செஞ்சாரு மௌத்தாகினார் அந்த செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களை இது கர்பலா என்ற வக்கத்து கர்பலா என்ன செய்கிறது அழைக்கப்படுகிறது